சார் நான் நீட் எக்ஸாம் எழுதலான்னு இருக்கேன், டாக்டர் ஆவனா? என் ஜாதகத்தில் டாக்டர் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்குதா அப்படின்னா நாலு கிரகங்களுடைய அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வைத்திய தொழில் டாக்டர் ஆகலாம், சித்த வைத்தியர் ஆகலாம். இந்த வைத்திய டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் எதுக்குள்ள வேணாலும் போகலாம். குரு சனி இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நீங்கள் டாக்டர் ஆகலாம். சூரியன் சந்திரன் சனி இருந்தாலும் நீங்க டாக்டர் ஆகலாம். சூரியன் குரு சந்திரன் இந்த மூணு கிரக அமைப்பு இருக்குது. இந்த மூணு கிரகம், அதாவது இப்ப சூரியன் சனி ஒரு அமைப்பு இருக்குது, குரு இவரை பார்க்கிறார் அப்படின்னா இப்ப மூணு கிரகம் தொடர்பு ஏற்பட்டுச்சு. இப்படி இருந்துச்சுனாலும் நீங்க நீட் எக்ஸாம் எழுதலாம், நீங்க டாக்டர் ஆகலாம். இல்ல சந்திரனை மட்டும் சூரியனும் குருவும் சேர்ந்து பார்க்கிறாங்க, இல்லையா இந்த மூணு கிரகமே தனித்தனியா இருக்குது, ஒருத்தங்களை ஒருத்தங்க பாத்துக்கிறாங்க அப்படின்னாலுமே நீங்க டாக்டர் தொழில் பண்ணலாம். என் பையன் இன்ஜினியரிங் படிப்பானா? ஜாதகத்தை பார்த்து சொல்றீங்களா? சொல்லிடலாம். இன்ஜினியரிங்ல என்ன இன்ஜினியரிங் ஆக போறீங்க? Computer engineering, civil engineering, electrical and electronic engineering அப்படின்னா என்னென்ன கிரக அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கணும்? உங்க ஜாதகத்தை திறந்து பார்த்துக்கோங்க. சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இந்த நாளும் ஒருத்தங்களை ஒருத்தங்களை பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு பாருங்க. இல்ல இதோட இணைவு இருக்குதா? செவ்வாயும் புதனும் இணைவு இருக்குது சார், சூரியன் வந்து அவங்கள பக்கத்து வீட்லயே இருக்கிறாரு அப்படின்னா இந்த அமைப்பு ஓகே. இல்ல சுக்கிரன் புதன் சூரியன் இந்த முக்கூட்டு கிரகமும் ஒன்னா இருக்கிறாங்க, இவங்களை செவ்வாய் பார்க்கிறாரு அப்படின்னா தாராளமா இந்த இன்ஜினியரிங் நீங்க எடுக்கலாம், நீங்க பண்ணலாம். இந்த கிரகம் ஒரே கிரக இணைவா இருக்கலாம், இல்லையா ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்க்கலாம். இந்த காம்பினேஷன்ல இருந்தாங்க அப்படின்னா என்ஜினியர். சார் நான் வக்கீல் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும்னு ஆசைப்படுறேன், இதற்கான அமைப்பு என் ஜாதகத்துல இருக்குதா? நீங்களே சொல்லிட்டீங்க. இப்ப வக்கீல் ஜட்ஜ் இந்த ரெண்டுக்குமே மூலதனம்ங்கிறது உங்களோட வாய், உங்களோட அறிவு. தோக்க தோக்க போகுங்கிற ஒரு கேஸையுமே ஜெயிச்சு வாதாடக்கூடிய அறிவு இருந்துச்சு அப்படின்னா அந்த கேஸு அந்த லாயர்கிட்ட போகும். அப்ப உங்களுக்கு புதனும் குருவும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இதனுடைய இணைவு இருக்கணும். இதை செவ்வாய்ங்கிற சீருடை பணியாளர் பார்க்கணும். இந்த ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் இருக்கு, இது யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட். அப்ப செவ்வாய்ங்கிறது காவல்துறைக்கும் போகும், யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகும். எப்ப இந்த வாய் சார்ந்த கிரகத்தை ஒரு யூனிஃபார்ம் கிரகம் பார்த்துச்சோ நீங்க ஆட்டோமேட்டிக்கா வக்கீலும் ஜட்ஜும் ஆயிருவீங்க. இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்களே மார்க் போட்டுக்கோங்க. சார் நான் ஆடிட்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், சிஏ எக்ஸாம் எழுதுறேன், கிளியர் பண்ணி முடிச்சிருவேனா? பாத்திரலாம். நீங்க ஆடிட்டர் ஆகணும் அப்படின்னா புதன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியில் இருக்கணும். ரெண்டாவது சூரியன், இந்த சூரியனுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தொடர்பு இருக்குது, அதனால அறிவு இருக்கணும், அந்த அறிவு கவர்மெண்ட்டு கூட லிங்க்ல இருக்கணும். ரெண்டாவது இதை வச்சு நீங்க சம்பாதிக்க தெரியணும், அப்போ குரு இருக்கணும். ரெண்டாவது இதுக்கு எல்லா ஆடிட்டருக்கு எல்லாத்துக்குமே பயங்கர அறிவு வேணும். அப்பதான் நீங்க உங்களை மேனேஜ் பண்ணணும், ஒருத்தங்களை காப்பாற்றணும், இது எல்லாமே கிட்டத்தட்ட வக்கீலுக்கு எவ்வளோ அறிவு இருக்கணுமோ அந்த அறிவு ஆடிட்டருக்கும் இருக்கணும். அப்போ மட்டும்தான் கணக்கை கரெக்டாக எழுத முடியும். ஓகே, ரெண்டாவது செவ்வாயினுடைய அனுகிரகமும் வேணும். சில லீகல் கணக்கு இருக்கு, இல்லீகல் கணக்கும் இருக்கு. இந்த ரெண்டையுமே டேலி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாயினுடைய அனுகிரகம் வேணும். அப்ப குரு, புதன், செவ்வாய், சூரியன் இந்த இணைவு உங்க ஜாதகத்துல இருந்தால் நீங்க ஆடிட்டர் ஆகலாம். ஒண்ணு, குரு புதன் இணைவு இருக்குது, சூரியன் இது கூடயே இருக்குது, செவ்வாய் வந்து இவங்களை பார்க்குறாங்க. இந்த நாலு கிரகம் ஏதாவது ஒரு வகையில சம்பந்தப்பட்டால் சிஏ. சில பேருக்கு பிஹெச்டி பண்ணணும்னு ஆசை இருக்கும், சில பேர் கல்லூரி விரிவுரையாளராகணும்னு ஆசை இருக்கும், சில பேருக்கு படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசை இருக்கும். நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இந்த அமைப்பு ஏற்படுது அப்படின்னா குரு, புதன், சந்திரன் இந்த மூணு காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருக்கும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஒரு ஆளா மாறிடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆசிரியரா மாறணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க, அதுல இருந்து ப்ரோமோட் ஆகி நீங்க காலேஜுக்கு நீங்க போயிருவீங்க. ரெண்டாவது, உங்க அறிவு தாகம் அப்படிங்கிறது நிக்கவே நிக்காது, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பகத்சிங் தெரியுமா? அவர் வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அவரை வந்து தூக்கிலேயே போட போறாங்க, அப்ப வரைக்குமே அவர் புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க ஒரு புத்தக புழுவாகவே மாறிடுவீங்க. சினிமால எழுத்தாளர் ஆகணும், டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கூட குரு சனி தொடர்பு இருக்கும் அப்படின்னா நீங்க டைரக்டர். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கூட செவ்வாய் புதன் இணைவு இருக்கும் அப்படின்னா நீங்க சினிமா எழுத்தாளர். இந்த சுக்கிரனுக்கு பதிலா நீங்க ராகுவையுமே போட்டுக்கலாம். நீங்க ராகுவை போட்டுக்கிட்டீங்கனாலும் சினிமாங்கிறது ராகுவுடைய டிபார்ட்மெண்ட். அப்ப சுக்கிரன் ராகு இணைவு இருந்தாலும் இந்த காம்பினேஷன் உடன் சேர்ந்தாலும் நீங்க சினிமாவுக்கு போகலாம். இப்ப சினிமாவில் நீங்க ஜெயிப்பீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு, அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.